C S K management big big அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இதை தான் CSK ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ரசிகர்களுக்கு ஒரு இன்ப செய்தியை வந்து கொடுத்துருக்காரு CSK சிஇஓ காசி விஸ்வநாதன் அவர்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டீம்லேயுமே எல்லா ஃபாரின் பிளேயர்ஸுமே வந்து அவங்களுடைய கண்ட்ரிக்காக விளையாட போயிட்டாங்க. ஸோ இப்போது எல்லா டீமுமே இக்கட்டான சூழ்நிலையில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம CSK அணியில் முக்கியமான வீரர் மீண்டும் திரும்ப வரேன், CSK அணிக்காக திரும்ப வரேன், கண்டிப்பாக அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு போட்டிகளிலே நம்ம ஜெயிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம குட்டி ஏபிடி வில்லியர்ஸ் டெவால்ட் பிரெவிஸ் அவர்கள் மீண்டும் சென்னை அணியில் இணையப் போவதாக ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை வந்து நம்ம காசி விஸ்வநாதன் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஏபிடி வில்லியர்ஸ் வந்து வரமாட்டார் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலுமே அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம டீமில் இருக்கிற எல்லா பிளேயர்ஸுமே வந்து பிளேயிங் லெவலில் இருக்க போகிறாங்க, எல்லா ஃபாரின் பிளேயர்ஸுமே அவைலபிளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து அதிகாரப்பூர்வ தகவலை கொடுத்துட்டாரு. ஜெம்மி ஓவர்டன் மட்டுமே அவருக்கு நேஷனல் டியூட்டி வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து அவர் மட்டும்தான் கிளம்ப போகிறாரு. ஸோ மற்ற எல்லாருமே வந்து CSK அணி கேம்பில் தான் இருக்க போகிறாங்க. எல்லாருமே அடுத்த ரெண்டு போட்டி ஆடி முடிச்சுட்டு தான் அவங்க கண்ட்ரிக்கு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு CSK மேனேஜ்மெண்ட் அதிகாரப்பூர்வ தகவலை வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ நம்ம ஏபிடி வில்லியர்ஸ் தான் வராமல் போயிடுவாரா, அடுத்த ரெண்டு போட்டியில் அவருடைய ஆட்டத்தை நம்மளால் பார்க்க முடியாமல் போயிடுமான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே இன்ப செய்தியாக இந்த ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ CSK பொறுத்த வரைக்கும் அடுத்த ரெண்டு போட்டி ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்காங்க. ஜெயிச்சா ஆகணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து ப்ரெஷர்லாம் கிடையாது. ஏன்னா ஜெயிச்சா ஒரு நல்ல பொசிஷனில் இந்த சீசனை முடிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருக்கும். அடுத்த சீசனில் கம்பேக் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். அப்படின்றதுனால இந்த ரெண்டு போட்டியுமே ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் ஆட போகிறாங்க. ஸோ பிளேயிங் லெவனுமே ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு வர போகிறாங்க. டெவில் பிரேவ்ஸ் வந்து பிளேயிங் லெவனில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டான பிளேயர் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முன்ன போட்டி ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணமே அவருடைய இன்னிங்ஸ் தான். ஸோ அவருடைய இன்னிங்ஸை இன்னும் பல மடங்கு தரமான இன்னிங்ஸை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே அவரோட காத்துட்ருக்காங்க. ஸோ அவருடைய ஒவ்வொரு சிக்ஸுமே அற்புதமாக இருக்குங்க. அவருடைய ஹிட்டிங் எபிலிட்டி வேறு மாதிரி இருக்குது. அடுத்து ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டி வந்து டெல்லியில் நடக்க போகிறதுனால, டெல்லி ஹை ஸ்கோரிங் கேம்ன்றதுனால கண்டிப்பாக டெவில் பிரேவ்ஸ் அவர்கள் அட்டாக்ல சும்மா அசத்த போகிறாரு. பல சிக்ஸரை வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய சிக்ஸிங் எபிலிட்டி வந்து வேறு மாதிரி இருக்குங்க. என்ன அடி அடிக்கிறாரு, என்ன அடி அடிக்கிறாரு. பவுலர் ஆகட்டும் ஸ்பின்னர்ஸ் ஆகட்டும் ரெண்டு பேருமே சகட்டுக்கு பிடிச்சின்னு பொல பொலன்னு பொழக்கிறாருங்க. கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து இன்னும் பெரிய இன்னிங்ஸை வந்து இந்த ரெண்டு மேட்சுக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போ CSK வந்து சொல்லிட்டாங்க, எல்லா பிளேயருமே கேம்பில் தான் இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே வந்து ஆன் the way arrival இருக்காங்க, வந்துட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ போட்டி வந்து இன்னும் இரண்டு தினம் க்ளோஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இப்போ மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை மாட்டி இருப்பது ஆர்சிபி அணி தான் வந்து சிக்கியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக அவங்களும் ஒரு புதிய மாற்றத்தோடு வர போகிறாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம CSK டீம் சேஃபாக இருக்காங்க, எல்லா பிளேயருமே இருக்காங்க. இதுதாங்க டீம் டீம் ஸ்பிரிட்டு. என்ன ஆனாலும் சரி, தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ அது அப்பாற்பட்ட விஷயம். கடைசி வரைக்கும் அந்த சீசனை முடிச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லா வீரர்களும் மீண்டும் அணிக்கு வருவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இது CSK கிட்ட மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக CSK இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பண்ண போகிறாங்க. அடுத்த ரெண்டு போட்டியில் ராஜஸ்தானை எப்படி அடிக்க போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க, ஏன்னா மூன்றாவது வெற்றியாக கேகேஆர் அணியை வந்து வீழ்த்தினாங்க. ஸோ அடுத்து நான்காவது வெற்றியாக ராஜஸ்தான் ராயல்ஸை வீழ்த்தி அந்த புள்ளிப்பட்டியலில் ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் மேலே ஏறி போவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் மீண்டும் CSK இணைந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அவர்கிட்ட இருந்து இன்னும் ஒரு சதமாக இல்லை ஒரு ஃபிஃப்டியாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த இன்னிங்ஸ் வந்து வாழ்க்கையிலே CSK ரசிகர்கள் மறக்க முடியாத ஒரு ஆட்டத்தை அவர் கொடுப்பார் அப்படின்றது நமக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதை தான் நம்ம பார்க்க எல்லாருமே ஆவலோட காத்துட்ருக்கோம். ஸோ என்ன பண்ண போகிறாரு, எந்த மாதிரியான பிளானோட அவர் வர போகிறாரு, அங்கே அவருடைய கண்ட்ரியிலிருந்து ட்ராவல் பண்ணும்போதே அவர் வந்து பிளானோட தான் வருவார். ஸோ இன்றைக்கி இந்த போட்டியில் இப்படி ஆட போகிறோம், இந்த இன்டர்ட் இருக்க போகுது, ராஜஸ்தானை கண்டிப்பாக அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு தான் வர போகிறாரு. அந்த முடிவு எல்லாருக்குமே ஒரு ஆபத்தை தரக்கூடிய ஒரு முடிவாக இருக்கணும். ராஜஸ்தான் ஆகட்டும், மற்ற டீம் எல்லாருமே ஆகட்டும், என்னடா இந்த பையன் இப்படி அடிக்கிறா அப்படின்ற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு அடித்தாருன்னா அடுத்த சீசன் வந்து இவரை பார்த்து பயப்படாத பவுலர் இருக்கக்கூடாது, எல்லாரையுமே அடித்து நவுத்தக்கூடிய ஒரு தரமான பிளேயராக இருக்கணும் அப்படின்றது நம்முடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட்டுங்க எல்லா ஃபாரின் பிளேயர்ஸுமே CSK ஃபாரின் பிளேயர்ஸ் எல்லாருமே அவைலபிள் இருக்காங்க. அதனால் அவங்க கூட ஆடக்கூடிய ரெண்டு டீம் தான் கவலைப்படணுமே தவிர மற்றபடி நம்ம கவலைப்படாமல் ஆடலாம், ஜாலியாக ஆடலாம். ஸோ என்ன நடக்க போகுது, டெவில் பிரேவ்ஸ் ஜாயின் ஆன உடனே அடுத்து CSK திட்டம் என்னவாக இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஐபிஎல் நிர்வாகம் அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த விதிமுறைகள் எல்லா அணிகளுக்கும் பொருந்தும், பட் இருந்தாலுமே இந்த ஆண்டுகளுக்கு மட்டும்தான் பொருந்தும் சொல்லிட்டு ஐபிஎல் நிர்வாகம் அதிரடியான ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு எல்லா டீம்லேயுமே ஃபாரின் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இல்லை. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க கண்ட்ரிக்கு போயிட்டாங்க, அவங்களுடைய நேஷ்னல் டியூட்டி வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து நடந்ததுனால ஸோ எல்லாருமே போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வர வரப்போகுது. ஸோ அதுக்கு வந்து ஆஸ்திரேலியா டீமில் இருக்கிற எல்லா பிளேயர்ஸும் சவுத் ஆப்பிரிக்கா டீமில் இருக்கிற எல்லா பிளேயர்ஸுமே போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. ஸோ அதனால் கிளம்பிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல்ல வந்து இப்போது எல்லா டீம்லையுமே ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் ஸ்லாட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் அவங்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை வந்து நாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போது ஐபிஎல் நிர்வாகம் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் பாதைக்கு பிறகு எடுக்கப்பட்ட வீரர்கள் இந்த சீசனில் மட்டும்தான் ஆட முடியும்னு சொல்லிட்டு ஐபிஎல் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குங்க. என்னடா இந்த ட்விஸ்ட்டாக இப்படி இருக்குது? ஸோ நீ எந்த நல்ல பிளேயராக இருந்தாலுமே சரி, அவங்கள இந்த இருக்கக்கூடிய பதினாறு போட்டிகளை மட்டும்தான் விளையாட வைக்க முடியுமே தவிர அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் அவங்கள ப்ளே பண்ண வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஐபிஎல் நிர்வாகம் அதிகாரப்பூர்வ தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதாங்க ரூல்ஸு. உங்களுக்கு பிளேயர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா நீங்கள் இருக்கிற பிளேயரை வச்சு வெளியே ப்ளே பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் எடுத்தாலையும் சரி, அவங்க நல்லா விளையாடினாலும் சரி, அவங்கள வந்து நீங்கள் தக்க வைக்க முடியாது. அடுத்த சீசனில் அவங்க ஆக்ஷனில் வந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஏலத்தில் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு இஷ்யூ தான் இப்போ போயிட்டுருக்கு. இந்த இப்போ இரண்டாம் பாதிக்கு முன்பு முதல் பாதியில் எடுத்த ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் எல்லாருமே அடுத்த சீசனில் வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இருக்கக்கூடிய பதினாறு போட்டிகளில் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை எடுத்து விளையாடக்கூடிய பிளேயரை மட்டும்தான் வந்து தக்க வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் தான். மேபி யாராச்சும் நல்ல குவாலிட்டியான பிளேயர் ஏதாச்சும் ஒரு டீம் எடுத்து அவங்க நல்லா ஆடினாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்கள வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாதது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அவரை வந்து ஆக்ஷனில் வந்து நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி நல்லா விளையாடினா எந்த பிளேயரை தான் எந்த டீம் தான் விடுவாங்க. ஸோ அவங்களும் போட்டி போட்டு எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் வந்து பிட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். பட் நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எல்லா பிளேயருமே நம்ம ஃபஸ்ட் ஹாப்லேயே வந்து தூக்கிட்டோம். போட்டி தடை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா பிளேயருமே எடுத்ததுனால ஸோ எல்லா பிளேயருமே நம்ம ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. தேவையான பிளேயரெல்லாம் தேவையில்லாத பிளேயர்லாம் தூக்கிட்டு நம்ம யார் யாரெல்லாம் வந்து ஆக்ஷனில் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக எடுத்தோமோ அவங்க எல்லாரையுமே மீண்டும் CSK அணி தக்க வைக்கிறதுக்கான சான்சஸை CSK அணி கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ நமக்கு சேஃபுங்க. நம்ம எந்த பிரச்சனையும் நம்ம சிக்கலை, நம்ம எல்லாருமே வந்து சேஃபாக இருக்கும். நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஓவர்சீஸ் பிளேயருமே எல்லாருமே இருக்காங்க அப்படின் போது ஸோ நமக்கு எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. ஸோ அதனால் கண்டிப்பாக சென்னை அணிக்கு இது ஒரு ஃபேவரான விஷயம். மற்ற டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு அடின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ பாதியிலே போன எல்லா பிளேயருமே அடுத்த சீசனில் நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், தவிர ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை மட்டும்தான் நம்ம வந்து தக்க வைக்க முடியாது அப்படின்றத ஐபிஎல் நிர்வாகம் தெளிவாக விளக்கத்தோடு அவங்க வந்து கூறியிருக்காங்க. ஸோ இதுக்காக ஐபிஎல் போட்டிகள் மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றம் இருக்காது. ஏன்னா அடுத்து இருக்கக்கூடிய அந்த அந்த பதினாறு போட்டிகள் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பாக நம்ம கிளப்புற மாதிரி அந்த இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் வந்து இருக்காது அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இந்நேரத்துக்கு ஐபிஎல் போட்டிகள் பக்கம் நெருங்கி இருக்கும். யார் யாரெல்லாம் பிளே ஆஃபுக்கு போகிறாங்க அப்படின்றது கிளியராக நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து இப்போ கொலாப்ஸ் ஆகிடுச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ யார் போவாங்க, யார் போக மாட்டாங்க, என்ன நடக்க போகுது, டாப்பில் இருக்கிறவங்க வெளியே கூட போகலாம், இந்த மாதிரி பல சுச்சுவேஷன் கூட உருவாகலாம். ஸோ ஐபிஎல் நிர்வாகம் போட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு, மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விதிமுறைகளை போட்டிருக்காங்க. இந்த விதிமுறையை குறித்து உங்களுக்கு கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.